ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, தோட்டத்தில் வந்துங்க விதையெல்லாம் ஊன்றதுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறேன். பாருங்கள், அதான் என்னோடய பொக்கிஷ பாக்ஸுங்க. எல்லா வெரைட்டியான விதையும் அதில் தான் வச்சுருப்பேன். வருஷம் வருஷம் சேகரித்து வைக்கிறது எல்லாமே. ஸோ நான் என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு டைமும் விதை ஊன்றதுக்கு முன்னாடிங்க இந்த மாதிரி ஐஸ் ஸ்டிக்கை எடுத்து அதில் பெர்மனன்ட் மார்க்கர்லைங்க என்னென்ன விதை ஊன்றமோ அது எல்லாத்தையுமே பேர் எழுதி வச்சுக்குவாங்க. பேர் எழுதி வச்சுட்டு ஒரு ஒரு விதையும் ஊனும் போதுங்க அதுக்கு பக்கத்துலேயே அதோட பேர் உள்ள ஐஸ் ஸ்டிக்கை வச்சிடுறதுங்க. ஏன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு வெரைட்டி கிட்ட ஒன்றாவே ஊனுவாங்களா. ஸோ நம்ம அன்னைக்கு கேட்டாவே கண்டுபிடிக்கிறது கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் நாளைக்கு தளைஞ்சு வந்தாலும் ரெண்டு இலை வந்தாலுமே கண்டுபிடிக்கிறது கஷ்டங்க. ஏன்னா ஒரு சில விதையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த இலை வந்து ஒரே மாதிரி தான் வரும். ஸோ அதனால் நம்மளோட ரெஃபரன்ஸுக்காக என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா, என்னென்ன விதை ஊன்றமோ அது எல்லாத்தையுமே இந்த ஐஸ் ஸ்டிக்கில் வச்சு வச்சுங்க அந்தந்த விதைக்கு பக்கத்துலேயே வச்சிடுறதுங்க. அது தளைஞ்சு வந்ததுக்கப்புறம் அந்த ஐஸ் ஸ்டிக்கை எடுத்து போட்டுடலாங்க. அதுவே ஆக்சுவலாக பாதிக்கு மேலே கொஞ்சம் மக்கியும் போயிடுங்க. ஸோ நான் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எழுதி வச்சுக்கிட்டேங்க. இந்த விதையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வருஷம் வருஷம் வந்து தோட்டத்துலேருந்து காய்கறி வருது இல்லைங்களா, அதுலேருந்து ஒரு ஒரு காயெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா விதைக்கே விட்டுருவாங்க. அதுலேருந்து சேகரித்து விதை தான். ஒரு சில விதை வந்து என்கிட்ட இல்லைங்க. பொடலங்காய் விதை, வெள்ளை பூசணி விதையெல்லாம் என்கிட்ட இல்லைங்க. அதெல்லாம் தோட்டத்தில் போட்டதே இல்லை. ஸோ இந்த டைம் தான் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டுங்க. ஸோ நான் வந்து விதை எங்கே ஆர்டர் பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா Indian plants and seeds dot காமில் தாங்க ஆர்டர் பண்ணுவேன். ஸோ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த நீளமாக தொங்கும் இல்லைங்களா பொடலங்காய் வெரைட்டி, அது வந்து அதில் இல்லைங்க. சரி நம்ம போய் கடையிலேயே எங்கேயா ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பக்கத்தில் இந்தியாகோன்னு சொல்லிட்டுங்க ஒரு இந்தியன் ஸ்டோர் இருக்குது. இந்தியன் பிளான்ட்ஸ் அண்ட் சீட்ஸோட சீடு தான். அவங்க வந்து பார்த்திங்கன்னா லோக்கலில் வந்து பில்லிங் கவுண்டர் பக்கத்துலேயே வச்சுருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அங்கே போய்ங்க விதையெல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சுங்க. அப்புறம் ஒரு சில செடியெலாம் வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராகவே வந்து கடையில் தாங்க வாங்கி வைக்கிறது. விதையாக நாங்கள் போடுறதே இல்லை. தக்காளி செடி, மிளகாய் செடி, அந்த செடியெலாம் வந்து கடையில் வாங்கி வாங்கி தாங்க வைக்கிறது. அதுவே நல்லா ஈல்டு கொடுக்குதுன்ட்டு அதெல்லாம் ட்ரை பண்ணுறது இல்லைங்க. இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா ஜுக்கினியும் அந்த கத்திரி செடியுமே வாங்கிட்டு வந்திருந்தேங்க. ஸோ எல்லா செடியுமே வச்சு பார்த்தா தாங்க தெரியும் எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த செடியெலாம் வந்து பார்த்திங்கன்னா ஹோம் டிப்போவில் வாங்கிட்டு வந்திருந்தேங்க. இது வந்து பைக் நர்சரின்னு சொல்லிட்டு ஒரு ஷாப் இருக்குதுங்க. ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த நாலு செடி வந்து த்ரீ பாயிண்ட் நைன் நைன் போட்டிருந்தாங்க. இது வந்து எக் பிளான்ட்டுங்க. கத்திரிக்காய் என்ன கலர்னால் பிளாக் பியூட்டின்னு போட்டிருந்தது. பட் வந்து இதில் இருக்கிற பிக்சர் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பர்பிள் கலராக தான் இருந்தது. ஆனால் வந்து கூகுளில் சர்ச் பண்ணி பார்க்கும்போது டார்க் பிளாக்காக தாங்க இருந்தது. சரி எப்படியோ இருக்கட்டும், நம்ம கத்திரி செடி விதை போட்டு தான் வரல, சரி இந்த மாதிரி செடியாக வாங்கி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாலு வாங்கிட்டு வந்திருக்கிறேங்க. ஆனால் இதில் பார்த்திங்கன்னா யூஸ்வலாக கத்திரி செடியில் வந்து முள் இருக்கும். இதில் வந்து அவ்வளோவா முள் தெரியல, ஒன்றுமே தெரியலிங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் யூஸ்வலாக வந்து பார்த்திங்கன்னா கத்திரி செடி, தக்காளி செடி, மிளகாய் செடி எல்லாமே கடையில் தாங்க வாங்கி வைக்கிறது. ஏன்னா எனக்கு விதை போட்டு இந்த மிளகாய் தக்காளி செடியெலாம் எனக்கு வந்து சரியாக வரதில்லை. ஸோ வருஷம் வருஷம் பார்த்திங்கன்னா ரெண்டு செடி வந்து மிளகாய் செடி இந்த கைனி ஹாட் பெப்பரில் ரெண்டு, தாய் செடியில் ரெண்டு வாங்கிட்டு வந்துடுவேன். தக்காளி செடியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த செரி டொமேட்டோ லாஸ்ட் இயர் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட காய் காய்ச்சிதுங்க. கிட்டத்தட்ட ஃபால் வந்து நல்லா குளிர் ஸ்டார்ட் ஆகி கூட தக்காளி வந்து கடைசி வரைக்கும் ஈல்டு கொடுத்த காய் எதுன்னு கேட்டிங்கன்னா தக்காளி தான் சொல்லுவேன். ஸோ அதனால் இந்த டைமும் அதே வெரைட்டியே வாங்கியாச்சுங்க. ஏன்னா இன்னமும் அந்த ஃப்ரீஸ் பண்ணி வச்சது பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு ஜிப்லாக் ஃபுல்லாக இருக்குது. ஸோ அதனால் இந்த டைம் அதே வாங்கிட்டு வந்துடலான்ட்டு வாங்கிட்டு வந்தேங்க. யூஸ்வலாக வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு ஃபார்ம் ஒன்று இருக்குங்க, பென்ட்லி ஃபார்முன்ட்டு, அங்கே தான் வாங்குவேன். இந்த டைம் அவங்க போடல போல இருக்குங்க. சரின்ட்டு ஹோம் டிப்போவில் வாங்கியிருந்தேன். இங்கே இது இந்த பிராண்ட் வந்து பார்த்திங்கன்னா போனி பிளான்ஸுன்ட்டு ஹோம் டிப்போ, லோஸு எல்லாத்துலேயுமே இது இதேங்க இருக்கும். ப்ரைஸும் பார்த்திங்கன்னா ஒரே ப்ரைஸ் தான். இது வந்து ஃபோர் பாயிண்ட் நைன் நைனுங்க ஒரு செடி. இது என்ன செடின்னு பார்த்தீங்கன்னா தாய் ஹாட்டுங்க. இந்த மிளகா வந்து மேல் நோக்கி வரும் இல்லைங்களா? லாஸ்ட் டைம் இந்த மிளகா வச்சுருந்தோங்க, நிறைய காய் காய்ச்சுது, செம்ம காரமாக இருந்ததுங்க. சரின்னு சொல்லிட்டு நல்லா செடியுமே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்ததுன்ட்டு இந்த செடி வந்து தாய் ஹாட் சில்லி வந்து ரெண்டு வாங்கிட்டு வந்துட்டேங்க. இது ஒன்று, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது ஒன்று, இதுவும் தாய் ஹாட் சில்லி பெப்பர். ஏன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா மிளகா செடி வந்து ஏகப்பட்ட வெரைட்டி வச்சுருப்பாங்க. நம்ம வந்து நம்ம ஊருக்கு தகுந்த மிளகா செடி எதுன்னு கண்டுபிடிக்கிறதே பெரிய வேலையாக இருக்கும். கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ஆயிடுச்சுங்க நம்ம ஊர் மிளகா செடி எதுன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த செடி வந்து கயனி ஹாட் பெப்பருங்க. இங்கே பாருங்கள், கயனி ஹாட் பெப்பர் வந்து நம்ம இந்த இந்தியன் ஸ்டோர்லாம் போனால் இந்த சன்னமான மிளகாயாக இருக்கும் இல்லைங்களா, குண்டு மிளகாய் இல்லாமல் சன்னமான மிளகா. ஸோ அந்த செடிங்க ரெண்டு செடி இருந்தது ஒட்டுக்கா. சரி இதே வாங்கிட்டு வந்துடலான்ட்டு இது ஒன்று. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது ஒன்றுங்க, இதுவும் கயனி தான். இது வந்து வேறு பிராண்டுங்க. இது வந்து என்ன பிராண்டுன்னா மிராக்கிள் க்ரோவா என்னமோ ஒரு பிராண்டுங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அதோட பிக்சர் ஒட்டலை, இதில் பேர் மட்டும்தான் போட்டிருக்கிறாங்க. இது ஒரு செடி. அதுக்கப்புறம் இந்த டைம் வந்து இன்னொரு செடியுமே வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஆ பர்பி பிராண்டு, மிராக்கிள் க்ரோ இல்லைங்க, பர்பியில் போட்டிருந்தாங்க. ஏன்னா அதுக்கு இதுக்கு ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த போனி பிளான்ஸ் வந்து ஃபைவ் டாலர் வருதுங்க, ஃபோர் பாயிண்ட் நைன் நைனு. இது வந்து டூ பாயிண்ட் நைன் எயிட்டுங்க. சரி ஒரு டாலர் கம்மியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு செடியுமே நல்லா ஹெல்த்தியாக தான் இருக்குது, அதனால் சரின்ட்டு வாங்கிட்டு வந்துட்டேங்க. அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்வீட் பெப்பருங்க. நம்ம ஊரில் பஜ்ஜி மிளகா போடுவோம் இல்லைங்களா, அந்த மிளகா. நான் லாஸ்ட் டைம் இது வரைக்கும் வச்சதே இல்லை, இதான் ஃபஸ்ட் டைம் வைக்க போகிறேன். சரி எப்படி இருக்குன்னு பார்க்கலான்ட்டு ஒரே ஒரு செடி மட்டும் வாங்கிட்டு வந்திருந்தேங்க. அதுக்கப்புறம் தக்காளி செடி வந்து பார்த்திங்கன்னா இதுதாங்க அந்த cherry tomato, sweet super sweet ஹண்ட்ரட்னு இருக்கு இல்லைங்களா, செரி டொமேட்டோன்ட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா பழம் வந்துங்க இவ்வளோ பெருசு தான் வரும், ரொம்ப பெருசாக வராது, இவ்வளோ பெருசு தான் வரும். நல்லா புளிப்பாக இருக்குங்க பழம் வந்து நல்லா புளிப்பாக செம சூப்பராக இருக்கும். நல்ல ஈல்டு கொடுக்குங்க. டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு சொல்கிறத விட ஈல்டு வந்து பார்த்திங்கன்னா நிறையா கொடுக்கும். ஸோ அதுவே வந்து பார்த்திங்கன்னா இது ஒன்று, இதுவும் அதே தாங்க, செரி டொமேட்டோ கரெக்டு. மொத்தம் நாலு செடி வாங்கிட்டு வந்திருந்தேன். இது எல்லாமே வந்து ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் பாயிண்ட் நைன் நைன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஹோம் டிப்போ ஆகட்டும், லோஸ் ஆகட்டும், இந்த போனி பிளான்ஸ் பிராண்ட் எல்லாமே வந்து ஃபோர் பாயிண்ட் நைன் நைனுங்க ஒரு ஒரு செடியுமே. எந்த செடி எடுத்துக்கிட்டாலும் அதே ப்ரைஸ் தான். அதுக்கப்புறம் தக்காளி செடி வந்து இதுவும் அதே தாங்க, இது செரி டொமேட்டோ. மொத்தம் நாலு செடி வாங்கியிருந்தேங்க.
அப்புறம் ரெண்டே ரெண்டு செடி மட்டும் வேறு வெரைட்டி வாங்கியிருந்தேன். பர்பி பிராண்டில் தாங்க வாங்கியிருந்தேன். லாஸ்ட் இயர்லாம் பர்பி பிராண்ட் செடி வந்து பார்க்கவே இல்லை. இந்த டைம் தான் வந்திருக்கு போல் இருக்குங்க. ப்ரைஸ் கொஞ்சம் சீப்பாக இருந்தது, சரி வாங்கிக்கலான்ட்டு வாங்கியாச்சு. இது வந்து ஹஸ்கி செரி ரெட்டுன்னு போட்டிருந்தாங்க. தக்காளி வந்து குட்டியாக தான் வரும்னு நினைக்கிறேங்க. ஏன்னா இது வரைக்கும் இந்த செடி வச்சதில்லை. இலையே பாருங்களேன், இந்தக்கும் இது வந்து ஒரு மாதிரி திக்காக ஒரு மாதிரி இருக்குது, இது வந்து வேறு மாதிரி இருக்குது. வெரைட்டி டைப்பே வேறு போல் இருக்குங்க. சரி இது எப்படி தான் வருதுன்னு பார்க்கலான்ட்டு இது ரெண்டு செடி வாங்கியிருந்தேங்க. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி செடியே ஆறு செடிங்க. வீட்டுக்கு வந்து கண்டிப்பாக இதுக்கு மேலே தேவைப்படாதுங்க, இதுவே நிறையா தான் வரும் தக்காளி. அதுக்கப்புறம் இது ஒன்று வாங்கியிருந்தேங்க, சுக்கினி. சுக்கினி வந்து ஒரு த்ரீ இயர்ஸ் முன்னாடி வச்சேங்க. அது என்னாச்சுன்னா ஒரு எல்லோ கலர் புழு ஒன்று வந்தது. நான் வந்து ஃபஸ்ட்டு சுக்கினி வந்து கொடி மாதிரி பரவும்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்தா அது புஷ் மாதிரி தாங்க வந்தது. அதில் காயே வரலிங்க. காயே வராமல் ஒரு எல்லோ கலர் ஒரு புழு மாதிரி வந்துட்டு அப்படியே போயிடுச்சு. அப்போல்லாம் வந்து மண் பார்த்திங்கன்னா இந்த நேட்டிவ் சாயிலே தாங்க இருந்தது. வேறு எந்த மண்ணுமே நாங்கள் கொடுக்கல. மண்ணுக்குன்னு உரம்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே கொடுக்கல. சரி இந்த டைம் தான் இந்த சாயில் த்ரீ வாங்கி போட்டிருக்கோம் இல்லைங்களா, சரி வச்சு பார்க்கலாம் அப்படின்ட்டு தான் ஒன்று வாங்கிட்டு வந்துருந்தேங்க. இதுலேயே மூணு செடி வச்சது இருந்தது. சரி ரெண்டாக பிரித்து ரெண்டாக வச்சு பார்க்கலாம், எப்படி தான் சுக்கினி வருதுன்னு பார்க்கலாம் அப்படின்ட்டுங்க. ஏன்னா எங்களுக்கு வந்து சுக்கினி ரொம்ப பிடிக்கும். இந்த மோர் குழம்புக்கு மோர்லாம் அடித்து குடிக்கிறோம் அப்படின்னா நாங்கள் இந்த சுக்கினி போட்டு சாப்பிடுவோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். வெள்ளரிக்காய் மாதிரியே தாங்க இருக்கும், டேஸ்ட் வந்து பெருசாக தெரியாது. ஸோ இதெல்லாம் தான் கடையில் வாங்கின செடிங்க. அதுக்கப்புறம் மீதிலாம் வந்து பார்த்திங்கன்னா சீட்ஸ் தாங்க. சீட்ஸ் தான் போடணும். நேற்றே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஐஸ்டிக்கில் வந்து ஒரு ஒரு செடிக்கும் என்னென்னு சொல்லி இந்த விதை வைக்கும்போதே நேம் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் எழுதி வச்சாச்சுங்க. ஸோ இந்த விதையெல்லாம் இன்றைக்கி எடுத்து ஊனிடலாங்க எல்லாமே. லாஸ்ட் டைம் பார்த்திங்கன்னா இங்கே தான் வந்து தாய் சில்லி வச்சுருந்தாங்க. கரெக்டாக அந்த சொரக்காய் இங்கே போட்டிருந்தோம், இதுக்கிட்ட தான் வச்சுருந்தோம். சரி இங்கேயே வச்சுக்கலாம், போன டைம் இதே இடத்துல தான் இருந்ததுக்கு நல்லா தான் இருந்ததுன்ட்டு இங்கேயே வச்சாச்சுங்க. மண் வந்து பார்த்திங்கன்னா வெளிலேருந்து வாங்கி போட்டோம் இல்லைங்களா, ஸோ வந்து குழி தோண்டுறது கஷ்டமாகவே இல்லை, டக்குன்னு ஈஸியாக தோண்டுற மாதிரி தாங்க இருக்குது. இது என்ன பண்ணணும்னா கரெக்டாக எந்த அளவுக்கு இது வச்சுருக்காங்களோ அந்த அளவுக்கு வந்து நம்ம மண் வந்து ஆழமாக தோண்டி வச்சுக்கலாங்க. ஆனால் அது காய் பிடிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஏகப்பட்ட காய் வந்துருங்க. லாஸ்ட் டைம் பார்த்திங்கன்னா வரமிளகாய் இன்னும் இருக்குது, கரெக்டாக இன்னும் ஒரு நாலஞ்சு மாதத்துக்கு வர அளவுக்கு இருக்குதுங்க. அவ்வளோ வரமிளகாய் இருக்குது. இந்த சின்ன செடி தான் அவ்வளோ காய் கொடுக்குதுங்க.
இது ஜுக்கினி வந்து பார்த்திங்கன்னா கொடி மாதிரி வராதுங்க. இது அப்படியே புஷ் மாதிரி தான் வரும் காய். ஸோ இதுதான் செகண்ட் டைம் வைக்கிறேன். எப்படி வருதுன்னு தெரியல, நல்லா வருதுன்னு சொல்லிகிட்டே வைப்போம். இதில் மூணு செடி இருக்குதுங்க. ஸோ நான் என்ன பிளான் பண்ணேன்னா, மூணாக வந்து பிரிச்சிடலாம், கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு வைக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ ஒரு செடி மட்டும் இதில் எடுத்துருவோம். பாதி அப்படியே நல்லாவே தளைஞ்சிருச்சு. கொஞ்சம் கார்னராக வச்சுட்டேங்க. ஏன்னா அங்கே தான் வந்து இந்த கொடிக்காயெல்லாம் போடுவோம், ட்ரெல்லிஸ் இருக்குது. ஸோ கார்னராக வச்சுக்கிட்டோம்னா அதுக்கு இதுக்கு டிஸ்டர்ப் பண்ணாது, வேருமே டிஸ்டர்ப் பண்ணாதுன்ட்டு கார்னராக வச்சாச்சுங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு செடி வந்து கொஞ்சம் கேப் விட்டு இந்த சைடாக வச்சுக்கலாம். கொஞ்சம் நல்லாவே கேப் இருக்கட்டும். ஏன்னா இங்கே ஃபுல்லாக கொடிக்காய் போட்டுருவோங்க. ஸோ எல்லா வேருமே வந்து ரொம்ப மிக்ஸ் இது மெஸ்அப் ஆகிடுச்சுன்னா வளர்றது கஷ்டமாக இருக்கும். ஸோ நல்லாவே கேப் விட்டு இங்கே ஒன்று, அப்புறம் அந்த இடத்துல ஒன்று வச்சிடலாம் அப்படின்ட்டு பிளானுங்க. தக்காளி செடியெலாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கார்னரில் வச்சிடலாம் அப்படின்ட்டுங்க. ஏன்னா லாஸ்ட் டைமே வந்து அந்த கார்னரில் வச்சுட்டு கரெக்டாக இந்த ரயிலில் ஏற்றி விட்டுட்டோம். சைடில் சப்போர்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டிக்கெலாம் வச்சுருந்தோங்க. ஸோ இந்த டைமும் அதே மாதிரி வச்சுக்கலாம். ஏன்னா செடி வந்து பார்த்திங்கன்னா நல்லா அந்த ஹைட்டுக்கு கிளைம்ப் ஆகும். அவ்வளோ தூரம் ஹைட்டு கிளைம்ப் ஆகுதுன்னா இந்த சைடெலாம் வச்சோம்னா செடி சாஞ்சு போயிடும். மண்ணில் தக்காளி பழம் இருந்ததுன்னா கொஞ்சம் அழுகி போயிடுங்க. ஸோ அதனால் லாஸ்ட் டைம் வச்ச மாதிரியே அந்த கார்னர் ஃபுல்லாக வச்சுக்கலாம். ஏன்னா இங்கே வந்து ஃபுல்லாக வெங்காயம் போட்டுருக்குதுங்க. ஸோ அதனால் வெங்காயம் போடும்போது அந்த கார்னர் ஃபுல்லாக கேப் விட்டு தான் வச்சோம். ஸோ கரெக்டாக ஆறு செடி வச்சோம்னா சரியாக இருக்குமுங்க.
தக்காளி செடி மட்டுங்க வைக்கும்போது எப்படி வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு தண்டுங்க ஃபுல்லாக இது வரைக்குமே உள்ளே போகிற மாதிரி வச்சுக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி இது வளர்ந்துருக்கு இல்லைங்களா? ஸோ நீங்கள் ரொம்ப இது வரைக்கும் வச்சிங்கன்னா இப்போயே காற்றுக்கு வந்து இந்த ரொம்ப டெண்டராக இருக்குங்க, டக்குன்னு உடஞ்சி போயிடும். ஸோ நல்லா ஓரளவுக்கு இது வரைக்கும் முழுகிற அளவுக்கு வச்சுக்கலாங்க. இது பார்த்திங்கன்னா வளர வளர இந்த கம்பியில் அப்படியே கட்டி விட்டுட்டே வந்தோம்னா கரெக்டாக இருக்குங்க. இது கரெக்டாக இருக்கும்.
அடுத்தது இது வந்து பார்த்திங்கன்னா பஜ்ஜி மிளகாங்க, ஸ்வீட் பனானா பிளான்ட் இருக்கு இல்லைங்களா. நான் என்ன பண்ணிட்டேன், தக்காளிக்கு வந்து ஒரு குச்சி சப்போர்ட் வச்சு கொடுத்தோம் இல்லைங்களா, ஸோ அதே மாதிரி இதுக்கும் கொடுத்துர்லாம் அப்படின்ட்டுங்க. ஏன்னா லாஸ்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா அந்த சில்லி மிளகாய் வந்து செடி சின்னதாக தாங்க வந்தது. கரெக்டாக அதுக்கு ஒன்றும் சப்போர்ட் கொடுக்குற மாதிரி தேவையில்லை. பட் இதுக்கெலாம் வந்து இந்த நார்மல் பச்சை மிளகாய் இருக்கு இல்லைங்க, நம்ம இந்தியன் ஸ்டோரில் வாங்குவோம்ல அந்த சன்னமான மிளகாய், அதுக்கெலாம் வந்து செடி ரொம்ப பெருசாகிடுச்சுங்க. அதுக்கு சப்போர்ட் கொடுக்கவே முடியல. ஏன்னா காய் நிறையா தொங்க தொங்க வெயிட் அதிகமாகிடுச்சு. சரி, இந்த தடவை தக்காளி செடியுமே கொஞ்சம் கம்மியாக தான் வாங்கியிருக்குது. அதனால் ரெண்டு குச்சி அப்படியே நிற்கிதுங்க. ஸோ இது இந்த பஜ்ஜி மிளகாய்க்கு ஒரு குச்சி வச்சுட்டு இன்னும் ரெண்டு குச்சி இருக்குது, அது வந்து அப்படியே பச்சை மிளகாய்க்கு வச்சிடலான்ட்டுங்க. இது வந்து கைனி ஹாட் பெப்பருங்க, அந்த சன்னமான மிளகான்னு சொன்னேன் இல்லைங்களா, அது. நீங்கள் பச்சை மிளகாய் தோட்டத்தில் வைக்கிற மாதிரி இருந்ததுன்னா அந்த கைனி ஹாட் பெப்பரு அப்புறம் தாய் சில்லிங்க, இது ரெண்டுமே ட்ரை பண்ணுங்கள். கரெக்டாக நம்ம ஊர் டேஸ்ட்டே வருங்க. வேறு மிளகாலாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த நம்ம ஊர் டேஸ்ட்டு வரதில்லை. கொஞ்சம் மிளகா பெருசு பெருசாக இருக்குதுங்க, சுத்தமாக காரமே இருக்க மாட்டேங்குது. கரெக்டாக இதை ஒட்டியே வச்சுருவோம், அப்போ தான் சப்போர்ட் கொடுக்கவும் வசதியாக இருக்கும். இது வந்து ட்ரிப் இரிகேஷனுங்க. லாஸ்ட் இயர் போட்டிருந்தோம். ஆக்சுவலாக வீடியோ எடுக்கலாம்னு நினச்சேங்க. அது ஒரு நாலஞ்சு நாளாக மழையாக இருந்ததுங்களா, அதனால் என்னால் எடுக்கவே முடியல. இது ஃபுல்லாகவே கார்டன் பெட் ஃபுல்லாகவே போட்டிருக்குறோங்க. ஸோ எங்கேயா வெளில போனாலும் தண்ணி வந்து ஆட்டோமேட்டிக்காக ஆன் பண்ணுற மாதிரி செட் பண்ணி வச்சுருக்கோம். நான் வந்து இன்னொரு வீடியோவில் காமிக்கிறேங்க, நாங்கள் எப்படி போட்டோன்னு சொல்லிட்டு, இருக்கிறது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு காமிக்கிறேங்க. இது வந்து கத்திரி செடிங்க, பிளாக் பியூட்டின்னு சொல்லிட்டு வெரைட்டி. ஸோ நான் என்ன பிளான் பண்ணியிருக்கேன்னா, இங்கே ஒன்றுங்க அப்படியே ஆல்டர்னேட்டாக வச்சிடலாம், பக்கத்து பக்கத்துலேயே வச்சிடலான்ட்டுங்க.
இது வந்து பார்த்திங்கன்னா சொரக்காய் விதைங்க. செடியெல்லாம் வச்சாச்சு. இப்போ விதை எல்லாமே ஊனிக்கலாம். இது வந்து அந்த குண்டு சொரக்காய் இருக்கும் இல்லைங்களா, குடுவை சொரக்கான்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுதாங்க. ஸோ இது எப்படி ஊனணும்னு பார்த்திங்கன்னா, இந்த பார்ட் இருக்கு இல்லைங்களா, இது வந்து ஒரு நிமிஷம் இருங்க. ஆ இது வந்து அடியில் உள்ளே போகிற மாதிரி இப்படி ஊனணுங்க. எப்படி ஊன்னாலும் வந்துடும்னு சொல்லுவாங்க. பட் இது ஊன்றது என்னமோ நான் இப்படி இது வந்து அடியில் உள்ள மண்ணுக்குள்ளே போகிற மாதிரி இப்படி இது பண்ணிடுறதாங்க. ரொம்ப நீங்கள் எதுக்குன்னு தோண்ட தேவையில்ல, சும்மா அந்த விதையை வச்சு இப்படி அழுத்தி விட்டாவே போதுங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருந்தேன்னா, அந்த ஐஸ்டிக்கில் நேம் எழுதியிருந்தேன் இல்லைங்களா, ஸோ அதை வந்து இங்கே குத்திக்கலாங்க. ஏன்னா நமக்கு எந்த இடத்துல என்ன விதை போட்டோன்னு தெரியாது. ஸோ அதுக்காக இந்த மாதிரி குத்திக்கலாங்க. அடுத்தது இது வந்து பார்த்திங்கன்னா பர்பிள் அவரைங்க. லாஸ்ட் டைம் வந்து காய் காய்ச்சிருந்தது இல்லைங்களா, ஒரு சில காயெல்லாம் எட்டவே இல்லைங்க, பறிக்கவே முடியல. ஸோ அதை அப்படியே காயறதுக்கு விட்டுட்டேங்க. ஸோ இதுதான் அந்த பர்பிள் அவரை. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த கார்னரில் வச்சுக்கலாங்க. லாஸ்ட் டைம் என்ன பண்ணியிருந்தேன்னா, சொரக்காய் விதை அங்கே வச்சுட்டுங்க, இங்கே கார்னரில் தான் அவரைக்காய் விதை போட்டிருந்தேன். ஏன்னா ட்ரெல்லிஸோட ஸ்டார்டிங் பாயிண்ட்டுங்க அது. ஸோ இந்த அவரைக்காய் வந்து பூ ரொம்ப நல்லா இருக்குங்க பார்க்குறதுக்கு. சரின்னு சொல்லிட்டு இங்கே வச்சோம்னா தான் கரெக்டாக வரும்ன்ட்டு அதே மாதிரி வச்சாச்சுங்க. இதே மாதிரி ஐஸ்டிக்கில் வந்து அவரைக்காய் பர்பிள்னு போட்டாச்சு. இது ஒரு செடி வச்சாவே போதுங்க, ஒரு விதை போட்டாவே போதும். ஒரு செடியே கிட்டத்தட்ட ட்ரெல்லிஸ் ஃபுல்லாக கவர் ஆகிடுங்க. அந்தளவுக்கு நல்லா பெருசாக வளர்ந்துடும். இது வந்து பார்த்திங்கன்னா ட்ரெல்லிஸோட ஸ்டார்டிங் பாயிண்ட்டுங்க. அதே மாதிரி இந்த இடத்துலையும் இங்கேயும் ஒரு அவரைக்காய் வச்சிடலாங்க. ஏன்னா கரெக்டாக இது மேலே ஏறி கிளைம்ப் ஆகிறதுக்கும் அந்த சைடு கிளைம்ப் ஆகிறதுக்கும் பார்த்திங்கன்னா கரெக்டாக ஃப்ரண்ட்டில் வந்து ஃபுல்லாக பூவாக இருக்குங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அந்த இடத்துல இதே மாதிரி ஒன்று வச்சுக்கலாங்க. ஐ ஸ்டிக்கும் பார்த்திங்கன்னா பர்பிள் அவரை ஸ்டிக் போட்டு வச்சுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த எல்லோ கலர் பம்கின் இருக்கு இல்லைங்களா, குட்டி குட்டி காயாக வரும், மஞ்சள் பூசணிக்காயே. ஸோ இதையுமே வந்து ரெண்டு விதை ஊனிக்கலான்ட்டு ரெண்டு ஸ்டிக்கில் நேம் எழுதிட்டு வந்திருக்குறேங்க. நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து பூசணி விதை போடுறேன். எப்படி வருதுன்னு தெரியலிங்க, பார்ப்போம். ரெண்டு விதையாகவே போட்டுக்கோங்க. இது எப்படி வேணால் ஊனிக்கலாங்க, நம்ம இந்த டைரெக்ஷனில் தான் ஊனணுன்ட்டு இல்லை, அது எப்படி ஊனினாலும் தளைஞ்சிருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பொடலங்காங்க, நீளமாக வருங்க, நல்லா ரொம்ப நீளமாக தொங்கும். அது விதையே பாருங்களேன் எவ்வளோ பெருசு இருக்குன்ட்டு.
லாஸ்ட் டைம் அக்கா வீட்டில் வச்சுருந்தாங்க, சவிதா அக்கா வீட்டில். சரின்ட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் யூஸ்வலாக புடலங்காய் சாப்பிட மாட்டேங்க. அதனால் ஒரு ரெண்டு செடி மட்டும் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விதை வாங்கிட்டு வந்திருந்தேங்க. இதெல்லாம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்தியன் பிளான்ட்ஸ் அண்ட் சீட்ஸ் இருக்குது இல்லைங்களா, அங்கே தாங்க ஆர்டர் பண்ணியிருந்தேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா அது அட்லாண்டில் தான் வச்சுருக்காங்க இந்த ஷாப், ஆன்லைன் ஷாப்பு. ஸோ இங்கே லோக்கலில் இருக்க இந்தியன் ஸ்டோர் எல்லாத்துலேயுமே இந்த விதை கிடைக்குங்க. நீங்கள் இங்கே இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்தியன் ஸ்டோரில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து இது இந்தியாகோன்னு சொல்லி ஒரு இந்தியன் ஸ்டோரில் தாங்க வாங்கியிருந்தேன் இந்த விதை. சும்மா லைட்டாக ஒரு விதை அப்படி அப்சைட் டவுனாங்க. இது இந்த இந்த பார்ட் இருக்குது இல்லைங்களா, இந்த பார்ட் வந்து உள்ளே போகிற மாதிரி ஒரு அப்சைட் டவுனாக ஊனிட்டால் போதுங்க. அடுத்தது இது வந்து பார்த்திங்கன்னா பீக்கங்காங்க. பீக்கங்காய் விதை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சொர சொரப்பாக இருக்கும் இந்த விதை. நொர பீக்கங்காய் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து முழு முழுன்னு இருக்குங்க. ஸோ அதுதான் அடையாளம் விதை கண்டுபிடிக்கிறது. இந்த விதையுமே பார்த்திங்கன்னா இந்த ஷார்ப்பாக இருக்குது இல்லைங்களா, இதை வந்து மண்ணுக்குள்ளே அப்படி போகிற மாதிரி ஊனிக்கலாங்க. சும்மா லைட்டாக அழுத்தி விட்டால் போதும். அதே மாதிரி ஸ்டிக்கில் வந்து எழுதி வச்சுருக்காங்க. ஸோ அதை அப்படியே அடையாளத்துக்கு வச்சுக்குவோம். அடுத்தது இது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை பூசணிக்காய் இருக்குது இல்லைங்களா, சாம்பு பூசணின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த திருஷ்டி சுற்றி போகிற பூசணிக்காய், அந்த விதைங்க. நான் இதுவுமே ஊன்னதில்லை, இதை ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ண போகிறேன். காய் வந்து குட்டி குட்டியாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. இது எந்த சைஸில் வரப்போகுதுன்னு தெரியல. சரி சும்மா ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருந்தேங்க. இதுவுமே இந்தியன் பிளான்ட்ஸ் அண்ட் சீட்ஸில் தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். இதுவுமே ஊனிக்கலாங்க. இதுவுமே அப்சைட் டவுனாக ஊனிக்கலாங்க. சும்மா ஒரு ரெண்டு விதை மட்டும் ஊனி பார்க்கலாம், எப்படி தான் வருதுன்னு பார்க்கலாம் அப்படின்ட்டு தான் ட்ரை பண்ணுறோம். பார்ப்போங்க எப்படி வருதுன்ட்டு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஐட்டமுங்க வெள்ளரி பழம் தான். லாஸ்ட் டைமே வந்து இந்த சீடை வந்து இந்த மாதிரி டிஷ்யூவில் போட்டு ப்ரிசர்வ் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ இந்த சீடு எப்படி வருதுன்னு தெரியலைங்க. இதுதான் ஃபஸ்ட் ட்ரையே. நல்லா வந்துச்சு அப்படின்னா இனிமேல் இந்த மாதிரி தான் ஃபாலோ பண்ணலான்ட்டுங்க. அதனால் கொஞ்சம் விதை வந்து போடும்போது சேர்த்தி போட்டுக்கலாம். ஏன்னா இதில் எந்த விதை வந்து ஊட்டமாக இருக்குது, எந்த விதை வந்து வராதுன்னு தெரியாதுங்க. ஸோ போடும்போது ஒரு மூணு மூணு விதையாக போட்டுக்கலாம் அப்படின்ட்டுங்க. அடுத்தது இது வந்து பார்த்திங்கன்னா முலாம்பழங்க. இந்த கிர்னி பழம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, கேண்டலூப், அதுதான் லாஸ்ட் டைம் வச்சுருந்தேங்க. வச்சதுக்காக ரெண்டே ரெண்டு பழம் மட்டும் சின்னதாக காய்ச்சிருந்தது. ஸ்பேஸிங் தாங்க பிரச்சனையாக இருந்தது. ஸோ அதனால் இந்த டைம் வந்து நல்லா கொஞ்சம் தாராளமாகவே வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் இந்த வேறு இடம் மாற்றிருக்குதுங்க. பார்க்கலாம் எப்படி வருதுன்ட்டு. சும்மா ரெண்டு ரெண்டு விதை மட்டும் போட்டுக்கலாங்க. போட்டுட்டு ஸ்டிக் வச்சுப்போம்.
ஏ குட்டி, இந்த வர வரேன். இது வந்து பார்த்திங்கன்னா சங்கு பூங்க, ப்ளூ கலரு. ஏன்னா இது வந்து தண்ணியில் போட்டு குடித்தா ரொம்ப நல்லதுன்னு சொன்னாங்களா, அதனால் இந்த டைமும் வந்து போன டைம் விதை எடுத்து வச்சுருந்தேங்க. ஸோ அதே ஊனிடலாம் அப்படின்ட்டு இந்த டைம் வாங்கலிங்க. என்ன பண்ணியிருக்கேன்னு பிளான் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ட்ரெல்லிஸோட கார்னரில் மட்டும் போட்டுக்கலாம். ஏன்னா கார்னரில் போடும்போது செடி வந்து பூ பூக்கும்போது கொஞ்சம் நல்லா இருக்கும் இல்லைங்க பார்க்குறதுக்கு. ஸோ அதனால் கார்னரில் வைக்கலான்ட்டு கார்னரில் வச்சுருக்கேங்க. முடக்கத்தானுங்க லாஸ்ட் டைமே விதை எடுத்திருந்தோம். இது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்களேன், பாதி ஒயிட் அண்ட் பிளாக்காக இருக்குங்க கலரு. ஸோ இது வந்து கொடி மாதிரி தாங்க இருக்கும். ஸோ நம்ம என்ன பண்ணலான்னா, நம்ம பீக்க விதை புடலை விதைலாம் ஊனியிருக்கோம் இல்லைங்களா, ஸோ அங்கங்கே நம்ம ஒன்று ஒன்று வச்சுட்டா கூட போதுங்க. இது எப்படி போட்டாலும் சூப்பராக தழைஞ்சு வந்துடும். இது வந்து பார்த்திங்கன்னா மயில் மாணிக்கங்க. லாஸ்ட் டைம் பூ வந்தது இல்லைங்களா, அதுலேருந்து கொஞ்சம் விதை நிறைய எடுத்து வச்சுருந்தேன். பாதி வந்து அதிலே விழுந்துருச்சுங்க. இந்த டைம் வரும்னு நினச்சேன், பட் ஆனால் இனிமேல் தான் வருமா என்னவோ தெரியல. சரி எதுக்கும் ரெண்டு ரெண்டு விதை ஊனிடலாம் அப்படின்ட்டுங்க. இது வந்து பூ தான் இல்லைங்களா, ரொம்ப செடி வந்து இடம் அதிகமாக பிடிக்காது. ஸோ நம்ம அங்கங்கே அந்த பூசணி விதை அப்புறம் சொரக்காய் விதை ஊனியிருக்கோம் இல்லைங்களா, ஸோ அங்கங்கேயே கூட வச்சுக்கலாங்க, ஒன்றும் ஆகாது. இது வந்து பார்த்திங்கன்னா கொத்தவரங்காங்க, கிளஸ்டர் பீன்ஸுன்னு சொல்லுவாங்க. லாஸ்ட் டைமே போட்டிருந்தாங்க, செடி வந்துச்சு. என்னாச்சுன்னா மற்ற செடி வந்து டாமினேட் பண்ணாலே என்னவோ தெரில, இது பெருசாக தழைஞ்சே வரலிங்க. காய் வந்து கிட்டத்தட்ட சீசன் முடியும் போது கொஞ்சமாக காய் வந்தது, அதுவுமே அந்த குளிருக்கெல்லாம் போயிடுச்சுங்க. ஸோ இந்த டைம் கொஞ்சம் சீக்கிரமாகவே ஊனிடலாம் அப்படின்ட்டு தான் விதையை எடுத்து வச்சுருக்கேன். இந்த விதையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா முளைச்சி வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுதுங்க, இந்த கொத்தவரங்காய் விதை மட்டும்.
தோட்டத்தில் பார்த்திங்கன்னா விதையெல்லாம் ஊனி முடிச்சாச்சுங்க. கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு வெரைட்டிக்கு மேலே விதை ஊனி இருக்குதுங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, விதை வந்து டேரெக்டாக கார்டன் பெட்டில் ஊனாமிங்க, சின்ன சின்ன கப்பில் விதை போட்டு செடி நல்லா தழைஞ்சதுக்கப்புறமா எடுத்து வந்து கார்டன் பெட்டில் வைப்பாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா டேரெக்டாக கார்டன் பெட்லேயே ஊனி பழகிட்டேங்க. பட் என்ன ஒன்றே ஒன்று பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விதை ஊன்ற அன்னைக்கு தண்ணி விடணுங்க. அதுக்கப்புறம் தினமுமே நிறைய தண்ணி விடலினா கூட அட்லீஸ்ட் வந்து கொஞ்சமாச்சும் அந்த விதை நனையிற அளவுக்காச்சும் தண்ணி விட்டுட்டே இருக்கணுங்க. அப்படி விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா கரெக்டாக ஒரு வாரம் டு பத்து நாளைக்குள்ளேயே எல்லா விதையுமே தழைஞ்சு வர ஆரம்பிச்சிருங்க. ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா மூணு வருஷமாக இந்த மெத்தட் தான் ஃபாலோ பண்ணுறேன். ஸோ அதனால் அது டபுள் வேலை அப்படின்னு சொல்லிட்டு டேரெக்டாகவே கார்டன் பெட்டில் ஊனிடுறதுங்க. இந்த விலாக் வந்து பார்த்திங்கன்னா இதோட எண்ட் ஆகுதுங்க. கண்டிப்பாக ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாங்க.